Hello friends, welcome to Nitheesh world. ஒரு வழியாக பிள்ளையார் சதுர்த்திலாம் முடிஞ்சுது, கிருஷ்ண ஜெயந்தி முடிஞ்சுது, பிள்ளையார் சதுர்த்தி முடிஞ்சிருச்சு. அடுத்தது எப்படா லீவ் வரும்னு பார்த்தா அடுத்து ந நவராத்திரி வரப்போகுது. அதுக்கெல்லாம் ரெடி ஆகணும். இங்கே வானத்தை பார்த்தீங்கன்னா என்ன ஒரு வித்தியாசமான கலரில் அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது காலையிலேயே. இது மழை பெய்யறதுக்கான அறிகுறியாக என்னன்னே தெரியல. சவ சவ சவன்னு இருந்தது. காலையில் ஸ்கூல் கிளம்புறதுக்கு முன்னால் கொஞ்சம் நேரம் நின்று அப்படியே பார்த்துட்டு இருந்தா பிரியா. அப்புறம் பூக்கள்லாம் இருந்தது. அப்புறம் டெய்லி இப்போ பசங்களுக்கு தேவையான பூலாம் வீட்டிலே கிடைக்கிறதுனால ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதே மாதிரி பூஜைக்கும் கிடச்சிருது ஒன்று ரெண்டு ரோஜா பூக்கள். இன்றைக்கி வந்து இந்த வெல்வெட் ரோஸ் தான் ஒன்று பூத்து இருந்தது. தினமும் ஏதாவது ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்குமா, ஏதாவது ஒரு சலிப்பு வருமானு பார்த்தா அந்த மழை இல்லாத நினச்சி ரொம்ப வேதனையாக இருக்குது. என்னடா இதுங்கிற மாதிரி. ஏன்னா என்றைக்கும் இல்லாமல் நான் வந்து இந்த தடவை மழையை நம்பி தான், அந்த ஆடி பிறந்தோடனே மழை பெய்யும், கேரளா மழை எங்களுக்கு. அதை நம்பி விதையெல்லாம் விதைச்சிட்டேன். ச்சே, நம்ம ஒன்று செய்ய போக இப்படி ஒன்று ஆயிடுச்சேங்கிற மாதிரி சலிப்பு வந்துருச்சு எனக்கு. நான் எதுக்குமே எந்த விஷயத்துக்குமே நான் சலிப்பே பட மாட்டேன். ஆனால் இந்த தடவை ரொம்ப மனசு வேதனையாக இருக்குது. அப்புறம் சமையல்லாம் பண்ணி பிரியாவுக்கு ரெடி பண்ணணுமேன்ட்டு அந்த சலிப்போடு தான் இந்த தடவை தான் சமையல் பண்ணேன். என்ன மழை இல்லையேங்கிற மாதிரி. அந்த வானம் இருந்ததை பார்த்ததுக்கு நான் நல்லா இன்றைக்கி மழை பெய்யும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. சரி, மழை பெஞ்சாலும் பெய்யாட்டாலும் நம்ம வேலையை நம்ம செய்யணும்ல, அதனால் நம்ம கடமையை நம்ம அழைக்கிறதுன்ட்டு கிச்சனில் வந்து சுறுசுறுப்பாக எல்லா வேலையும் பண்ணிகிட்டே இருந்தேன். ஆனால் மனசுக்குள்ளே மட்டும் இந்த செடிகளுக்கெல்லாம் தண்ணி இல்லாத நினச்சி ரொம்ப வேதனையாகவே இருந்தது. நம்ம ஒன்று எதிர்பார்த்து ரொம்ப ஆசையாக ஒரு வேலை செஞ்சுட்டு அதை ஆர்வமாக திரும்ப திரும்ப போய் அந்த இடத்த பார்க்கும்போது அதில் எந்த ஒரு மாற்றமுமே இல்லை அப்படின்னா மனசு ரொம்ப வேதனையாக இருக்கும்ல. அந்த மாதிரி தான் இருக்குது எனக்கு. ஆசையாக விதைய விதைச்சிட்டு அது த மர மழை இல்லாமல் தண்ணி கிடையாது. தண்ணியை வில தினம் விலைக்கு வாங்குகிறோம். விலைக்கு வாங்குற தண்ணியை செ செடியில் ஊற்றுனா வீட்டில் இருக்கவங்க சும்மா இருப்பாங்களா? அப்படி ஒரு கதை தான் ஓடிக்கிட்டு இருக்கு எனக்கு. அதனால் ரொம்ப மனசு வேதனையில் இருக்கேன். இதுக்கு அந்த வருண பகவான் தான் கொஞ்சம் மனசு வச்சு என்னுடைய வேதனையை தீர்த்து வைக்கணும். அப்படி ஒரு காலகட்டத்தில் இருக்குது என் மனசு. அவ்வளோவா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது வந்து ஒரு ஆயிரம் ரூபா போல் நான் விதைகள் வாங்கினேன். அது இல்லாமல் இந்த கவர்மெண்ட்டில் கொடுத்தது எல்லாம் சேர்த்து தான் நான் அப்படியே ஆசை ஆசையாக எல்லா இடத்துலையும் தூவி விட்டு வச்சுருக்கேன். இப்படி சு இப்படி என்னுடைய கனவு வந்து நிறைவேறாமல் போயிடுமோன்னு இருக்குது. லேசாக துளிர் வந்திருக்கு, அது மேற்கொண்டு வளர்கிறதுக்கு தண்ணி இல்லாமல் போயிடுச்சு. இதை நிறைய நேரம் நான் யோசிப்பேன், நம்ம எதுக்காகவும் நம்ம ஆசைப்பட்டதும் கிடையாது, ஏங்கினதும் கிடையாது. எனக்கு இந்த செடிகள்லாம் வைக்கணும்னு ரொம்ப ஆசை. அவள் குழந்தைங்கள்லாம் பிறந்து வளர்ந்து எனக்கு அது ரொம்ப பிஸியாகவே இருந்ததுனால அதில் அப்படியே விட்டுட்டேன், அந்த ஆர்வத்தை அப்படியே விட்டாச்சு. இப்போ நித்யஸ்ரீ கற்றுக் கொடுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் வந்ததுனால இப்போ மறுபடியும் அதை கையில் எடுத்திருக்கேன். இப்போ நிறைய செடிகள் வந்து ஆன்லைனில் தான் பர்ச்சேஸ் பண்ணேன். கனவு மெய்ப்பட வேண்டும்னு ஒரு சகோதரி வந்து அவங்க இயற்கை விவசாயம் அந்த மாதிரி நிறையா வந்து செஞ்சிட்ருக்காங்க. அவங்கள்ட்டேருந்து கொஞ்சம் விதைகளையும் லைவ் பிளான்ட்டும் வாங்கினேன். எனக்கு இந்த பெரண்டை, அப்புறம் இந்த முடக்கத்தான் கீரை இதெல்லாம் நிறையா வளர்க்கணும்னு ஆசை. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், என்னோடய தோட்டத்தில் அதெல்லாம் நிறையாவே இருந்தது. இப்போ இந்த வீடு கட்ட ஆரம்பிச்சதுலேருந்து எல்லா செடிகளையும் அங்கே இங்கே தூக்கி போட்டதெல்லாம் எல்லாம் காணாமல் போயிடுச்சு. அதில் ரொம்ப வருத்தமாகவே இருந்தது. சரின்னு சொல்லிட்டு தான் நான் இதை வாங்கினேன். இப்படி எல்லாம் ஒன்று ஒன்றா வாங்கி நம்ம அழகாக எல்லாம் பிளான் பண்ணி வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சொம்பு தான் டெய்லி தண்ணி விட முடியுது. அந்த கண்டிஷனில் ஆகிப்போச்சு. அவங்க அனுப்பிச்சது எல்லாமே ரொம்ப அழகாக சூப்பராக தான் அனுப்பிச்சிருந்தாங்க. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அதுவே எனக்கு பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. உடனே அவங்களுக்கு ஃபோனை போட்டு ரொம்ப thank பண்ணிட்டேன். பைசா கொடுத்து தான் வாங்கினோம், இருந்தாலும் அவங்க வாங்கின பைசாவுக்கும் அவங்களும் ரொம்ப சின்சியராக ரொம்ப அழகாக பேக் பண்ணி அனுப்பிச்சிருந்தாங்க. ஏனோ தோனோன்னு கடமைக்குன்னு செய்யாமல் ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, வாங்கின பைசாவுக்கு அவங்க ஒரு விசுவாசமாக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதே மாதிரி நித்யஸ்ரீக்கு வந்து சொன்னேன்ல, தலையிலலாம் ஒரே பொடுகு அதிகமாக இருந்தது, ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கிறதுனால அவங்கள்ட்ட இந்த ஆர்கானிக்கு சேக்கா பொடியும் அரப்பு பொடியும் வாங்கினேன். அது ரொம்ப சூப்பராக இருந்தது. ஃபஸ்ட்டு நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் ஆச்சு நான் அதை யூஸ் பண்ணவே இல்லை. எனக்கு கிடைக்கவும் இல்லை இந்த மாதிரி. இப்போ தான் எனக்கு அவங்க சேல் பண்ணுறதை பார்த்துட்டு அவங்கள்ட்ட ஆர்டர் போட்டு வாங்கினேன். இப்போல்லாம் உடம்புக்கு அவளுக்கு சோப்பே யூஸ் பண்ணுறதில்ல, இதை தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நல்ல ஒரு சேஞ்சஸ் கிடைக்கிது. அதே மாதிரி தலைக்கும் வந்து ஷாம்புவே போடுறதில்ல. ஒரு நாள் கஞ்சி நிறையா இருந்ததுன்னா கஞ்சியில் வந்து சேக்கா, ஒரு நாள் வந்து அந்த அரப்பு பொடி போட்டு குளிக்க குளிக்க வைக்கிறேன். எவ்வளவோ நித்தியஸ்ரீக்காக மெனக்கெட்டுட்டு தான் வரேன். இப்போ ஸ்கூலுக்கு போயிட்டு உளுந்து வாரி கால் நல்லா வீங்கி போச்சு. அதோடையே ஒரு ஆட்டம், டிவி பார்த்துட்டு அவங்க அப்பா கூட ஒரு ஆட்டம் போட்டுக்கிட்டு இருந்தா. கால் நல்லா மெத்து மெத்து நல்லா ஒரு இந்த மாசமாக இருக்கும்போது வீங்கிக்கொள்ள அந்த மாதிரி வீங்கி கிடக்கு. அதுக்கு அந்த புளிய இலை, கத்தாழை இதெல்லாம் சுட வச்சு அவங்க அப்பா தான் கொஞ்சம் ஒத்தரம் கொடுத்து கட்டி போட்டார். இப்போ ஒரே ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்கான். ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலும் ஒரு பக்கம் வேதனை. ஏதாவது திரும்ப திரும்ப அவளுக்குன்னு ஏதாவது வந்துக்கிட்டே இருக்குது. ஏற்கனவே அவளுக்கு ஒரு தடவை ரைட் சைடு காலில் ஸ்கூலில் விழுந்து தான் நினைக்கிறேன், அடிபட்டு நல்லா வீக்கமாக இருந்தது. இப்போ மறுபடியும் அதே மாதிரி நல்லா வீங்கியிருக்கு. இப்போ ரெண்டு நாளாக ஸ்கூலுக்கு லீவ் போட்டுட்டா. ஏன்னா மறுபடியும் நடந்து அங்கே இங்கே போகும்போது அவளுக்கு மறுபடியும் பிரச்சனைகள் வருமே அப்படிங்கிறதுனால லீவ் போட்டாச்சு. இது வந்து உருட்டு பிரண்டை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது இல்லை என்கிட்ட, அதனால தான் இதை ஆர்டர் போட்டிருந்தேன். நம்ம நம்ம கையால் ஒரு செடிகளை வச்சு அது வளர்ந்து பார்க்கறது எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். நிச்சயம் அந்த சந்தோஷத்தை வந்து நித்தியஸ்ரீ ஃபீல் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இவ்வளோ செலவு பண்ணி ஒன்று ஒன்றா அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்கேன். அதில் எனக்கும் ஒரு சந்தோஷம்தான். அந்த சந்தோஷத்தை நானும் என்ஜாய் பண்ணுவேன். அதுமாதிரி வல்லாரைக்கீரை வந்து ஒரு கட்டு பத்து ரூபான்னு சொல்லி நான் நிறைய வாங்கிட்டு வருவேன் ஊருக்கு போனால். சரி நம்மளும் எனக்கு தண்ணி பிரச்சனையே இத்தனை வருஷம் இருந்ததே கிடையாது. அதனால தான் நான் வாங்கினேன். கடைசியில் வருண பகவான் வந்து இப்படி ஏமாற்றிட்டாரு.
எல்லாம் பேசிக்கிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, அங்கே பட்டுன்னு ஒரு வானவில் தோணுச்சு வானத்தில். இது பார்த்தா ஞாபக மறதி வரும், கஷ்டம் வரும்னு சொல்கிறாங்க. அது உண்மையா பொய்யான்னு தெரியல. ஆனால் இருந்த கொஞ்ச நேரத்தில் மறைஞ்சு போகிற அந்த வானவில் மாதிரி வாழ்க்கையில் கஷ்டங்களும் போயிடணும், மழையும் வரணும்னு ப நினச்சிக்கிட்டே இருந்தேன். அதே மாதிரி தூறல் போட ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு சந்தோஷத்துக்கு கேட்கவா வேணும். ஆனால் நிறையாலாம் பெய்யலை, லேசாக பெஞ்சிட்டு அப்படியே ஒரு மாதிரி தூறல் மட்டும் தூறிட்டு போயிடுச்சு. அதாவது என்ன சொல்லுவாங்க, வானவில் சொன்ன மாதிரி வானவில் மாதிரி கொஞ்ச நேரம் சந்தோஷத்தை கொடுத்துட்டு மறைஞ்சு போயிடுச்சு அந்த மழையும். என்ன சொல்கிறது, இந்த த நம்ம செல்லக்குட்டி கையால் வச்சது பாருங்கள். நான் எவ்வளவோ போராடி போராடி ஒன்று ஒன்று பண் பண்ணிட்டு வருவேன். ஆனால் நம்ம செல்லக்குட்டி அன்றைக்கி கீரை விதைச்சா பார்த்துருப்பீங்க, அவ்வளவும் துளுத்துடுச்சு. எல்லாம் சிகப்பு தண்டு கீரை. அவ்வளோ சந்தோஷம் அவளுக்கு, அதை பார்த்து எனக்கு சந்தோஷம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, நான் இது வரைக்கும் நிறைய கீரைகள் வந்து விதைச்சிருக்கேன். ஆனால் இந்த அளவுக்கு ஒரு முளைப்பு திறனோட நான் பார்த்ததே இல்லை. ஒரு இன்ச்சு கூட வரவே வராது. இது பார்த்தீங்கன்னா குப்புன்னு சூப்பராக வந்துடுச்சு. அவ்வளோ ஆர்வமாக இருந்தது எனக்கு, எப்படியாவது இதை நல்லா பெருசாக வளர்க்கணுன்ட்டு. என்ன பண்ணுறது, பாட்டிலில் ஓட்டை போட்டு கொஞ்சமாக அப்படியே ஸ்ப்ரே பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா இப்போதைக்கு தண்ணி ஊற்ற முடியாது, நல்லா வளரணும். அதே மாதிரி எல்லா செடிகளுக்கும் அப்படி தான் ஊற்றி ஊற்றி அதுங்க உயிரோடு வச்சுட்டு இருக்கேன். கொஞ்ச நாளைக்கு இந்த தண்ணி பிரச்சனை தீர்ற வரைக்கும், எப்படியும் மழை வந்தால் தான் எங்களுக்கு வந்து தண்ணி பிரச்சனை தீரும். மழை வரணும்னு வேண்டிக்கிட்டு இருக்கேன். பார்ப்போம், கடவுள் வர அருள் கிடைக்கணும் நமக்கு. அவளுக்கு எப்படியோ சந்தோஷம், நித்தியஸ்ரீக்கு அந்த ஆர்வம் வந்துருச்சு அவளுக்கு இப்போ கார்டனிங்கில். இனி அப்படியே டெவலப் பண்ணிகிட்டே போகணும். இப்படி ஒவ்வொரு விஷயங்களும் சொல்லி சொல்லி கொடுத்து அவளுக்கு ஒரு முழு மனுஷியாக அவளை உருவாக்கணுங்கிறதுல ரொம்ப ஒரு ஆர்வமாக இருக்கேன் நான். அவளுக்கு அந்த தண்ணி ஊற்றுறதுல என்ன ஒரு சந்தோஷம் பாருங்கள். ஒரு வழியாக எங்கள் கார்டன் எப்படி இருக்கு பாருங்கள். இப்போ முன்னே எப்படி இருந்தது நீங்களாம் பார்த்துருப்பீங்க முன்னால் இருந்த கார்டன்லாம். இப்போ எல்லாமே காஞ்சி போயிட்டு அப்படியே தண்ணி இல்லாமல் அப்படியே ஒரு மாதிரி கிடந்துட்டுருக்கு. இந்த அத்தி மரத்தில் என்னென்னு தெரியல, காய்க்கவே மாட்டேங்குது. நானும் இலைகள்லாம் உடச்சி உடச்சி விட்டேன். சரி பெருசாக போனால் தான் காய்க்காதோ என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு அது எதுக்குமே இப்போ ஒரு இதுவே இல்லாமல் கிடக்கு. இந்த பொன்னாங்கண்ணி மட்டும்தான் எனக்கு கையை கொடுத்துட்ருக்கு. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக நான் ஒன்று நான் ஒன்றை கைவிட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அது மட்டும் தான் எனக்கு ஒரு சந்தோஷத்தை நிரந்தரமாக கொடுத்துட்ருக்கு. இப்படி எங்கள் தோட்டம் இப்படி இருந்து பார்த்துருக்கவே மாட்டீங்க நீங்கள் யாருமே. அவ்வளோ பசுமையாக தண்ணி நீரோட்டத்தோடு அப்படி இருக்கும். இப்போ எங்கே பார்த்தாலும் நல்லா காஞ்சி காஞ்சி தான் கிடக்கு. இந்த நிலையும் மாறும் அப்படிங்கிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். சரி, ஓகே, நல்லபடியாக அந்த தோட்டத்தில் உள்ள செடிகளுக்கெல்லாம் கொஞ்சம் உயிரை கொடுத்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங்.